ஹாய் ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு பார்த்தீங்கன்னா பயங்கரமான ஒரு வீடியோ பயங்கர வைரலாக போயிட்டு இருக்கு. என்னன்னா விக்ரம் ரொம்ப ஏமாளி கோமாளியாக வந்துட்டு இந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே வலம் வந்துட்டு இருக்காப்புல. அது மட்டும் இல்லாமல் இவரை அதிகப்படியாக நிறைய பேர் ட்ரால் பண்ணுறாங்க, உள்ளேயும் சரி வெளியும் சரி. அதனால் அவங்களோட ஃபேமிலி மெம்பர்ஸில் அவருக்காக வந்துட்டு நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணாலும் அவர் சேஞ்ச் பண்ணிக்க மாட்டார். அதுதான் கொடுமை. ஏன்னா அவர் வந்துட்டு அந்த விஷயங்களை முன்னெடுத்து அந்த மாதிரி கலாய்க்கிறவங்களை வந்து கலாச்சாரம்னா நல்லாயிருக்கும். ஏன்னா இவருக்கு கலாய்க்க தெரியாதெல்லாம் இல்லை, எல்லாரையும் கலாய்க்கக்கூடிய ஆள் தான். ஏன் ஆனால் வந்துட்டு தன்னோட தன்மானத்தை விட்டு கொடுத்து அந்த புள்ளிகாங்கோடு சேர்ந்து ஆட்டம் போட்டார் அப்படின்ற விஷயங்கள் தெரியல. அது மட்டும் இல்லாமல் இவர் அந்த புள்ளிகாங்கோடு சேர்ந்ததுக்கு அப்புறமா ரொம்ப அவருடைய பேர் வந்து கெட்டதாக டேமேஜ் ஆச்சுன்றது இல்லை மாற்றுக்கிறதே கிடையாது. ஏன்னா அதுக்கு முன்னாடி கேப்டனாக அவர் வந்தபோது கூட கொஞ்சம் தான் டேமேஜ் ஆச்சு, ஆனாலும் ஒரு நல்ல பேர் இருந்துச்சு. பட் ரொம்பவே கெட்டு போனது பார்த்தீங்கன்னா அந்த இன்னர்வேர் விஷயத்தில் அந்த கோட்டாஸ்க்கு அவரோட பேர் ரொம்பவே கேவலமாக போச்சு. அது மட்டும் இல்லாமல் கமலஹாசன் அவர்கள் இவருக்காக ஸ்டாண்ட் பண்ணி அந்த கரப்பாம்பூச்சி அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்லும்போது அங்கே எந்திரிச்சு ரொம்ப நன்றின்னு அங்கே கமலஹாசன் கிட்டையும் சொல்லலை. அதே மாதிரி புள்ளிகாங்க்கு தான் வந்து அங்கே சொம்பு தூக்கின விஷயங்கள் எல்லாருக்குமே செம கடுப்பு ஏற்படுத்துச்சு. ஏன்னா ஒரு கொஞ்சம் கூட சூடு சொரணம் இல்லாமல் ஒரு தன்மானம் இல்லாமல் அவங்க கலாய்க்கிறாங்கன்னு நம்ம கமலஹாசன் அவர்களே பார்த்து சொல்கிறாரு. அதுக்கும் வந்துட்டு இல்லை அவங்க அந்த மாதிரி வாண்டடாக பண்ணியிருக்க மாட்டாங்கன்னு சொன்னால் எப்படி, அப்புறம் எப்படி அவங்க வந்து இவரை வந்து ஈஸியாக ஏமாற்றிட்டு தானே போவாங்க அப்படின்னாம நிறைய பேர் வந்து கருத்து தெரிவிச்சாங்க. நமக்கே இப்படி இருக்கும்போது பெத்த அம்மா அப்பாவுக்கு எப்படி இருக்கும்? ஸோ அந்த விஷயங்கள் இன்றைக்கி அவங்க இந்த ஃப்ரீ ஸ்டாஸ்கில் நடந்துச்சு. சூப்பராக வந்துட்டு அவங்களுடைய அப்பா அம்மா செமையாக வந்து பேசியிருந்தாங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. குறிப்பாக விக்ரமோட அப்பாவை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப வருத்தமாக இருந்துச்சு. அதாவது இந்த மாதிரி ஒரு அப்பா நம்மளுக்கு கிடைக்கலன்ற மாதிரி. ஏன்னா அவ்வளோ பாசமாக அவ்வளோ விஷயம் செமையாக இருந்துச்சு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்த அவரோட விஷயங்கள். அதேமாதிரி மாயா வந்து டப்புனு கலாச்சார். ஏன்னா மாயா வந்துட்டு விக்ரம வந்து கலாய்க்கிறீங்களே ஏன் அப்படின்னு கமல்ஹாசன் கேள்வி கேட்கும்போது அதுக்கு ஒரு சப்பக்கட்டு காரணம் சொன்னாங்க. இந்த மாதிரி எந்த ஒரு பர்சனல் இன்டென்ஷனோட நாங்கள் பண்ணலன்னு. அப்போ அதே விஷயத்தை இங்கே வந்து விக்ரமோட அப்பா கிட்ட சொல்லும்போது அவர் சொல்லிட்டார், நான் அவனு கமல்ஹாசன் அவர்கள் கிடையாது, நாங்கள் டுவெண்ட்டி ஃபோர் பார்ஸ் அவர் பார்த்துட்டு தான் இருக்கோம்னு சொல்லிட்டு பங்கமாக மொக்க பண்ணார். அதுக்கப்புறம் அவங்க அம்மா வந்து ஒரு சீக்கிரட்டை வந்து ஷேர் பண்ணாங்க நம்ம விக்ரமுக்கு. இதுக்கப்புறமாவது விக்ரம் திருந்துவாரான்றது நம்ம பொறுத்திருந்தா பார்க்கணும். ஆனால் திருந்துறதுக்கு முதல் வாய்ப்பு இந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே இருக்குமான்றத பெரிய கொஸ்டின். என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, நீ தயவு செஞ்சு உன் கேமை விளையாட, யாரையும் நம்பாத, குறிப்பாக இந்த மாயா Poornima விஷ்ணுவை நம்பவே நம்பாத, உனக்கு பின்னாடி நிறைய வேலைகள் பண்ணுறாங்க, ரொம்ப ஓவராக பேசுகிறாங்க, உன்னை டேமேஜ் பண்ணிகிட்டே இருக்காங்க அப்படின்ற விஷயங்களை சொன்னதுக்கப்புறமாவது இவர் வந்து என்ன பண்ண போகிறேன்னு தெரில. இல்லை அங்கே வந்து விட்டுட்டு அதுக்கப்புறமா வந்து கேமரா முன்னாடி வந்துட்டு எங்கள் அம்மா தவறாக பேசிட்டாங்க, மன்னிச்சுக்கோங்க பிக் பாஸ் அப்படின்னு அப்புறம் மாயாவோட ரசிகர்கள்கிட்டலாம் மன்னிப்பு கேட்டுக்கிறேன்னு சொன்னாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஏன்னா அந்த மாதிரி தான் அவர் போயிட்டுருக்காரு. ஸோ இப்போ அவங்க அம்மாவே சொன்னதை வந்துட்டு அவர் மைண்டில் வச்சு இதுக்கப்புறமாவது அவருடைய கேமை கொஞ்சம் இருக்கிற நாட்களில் கொஞ்சம் நல்லபடியாக கழிக்கணுன்றது என்னோடய ஆசை. பட் என்ன பண்ணுறது, போனது போன மாதிரி தான் இருக்குது. ஏன்னா வெறும் மூணு பேர் தான் வந்திருக்காங்க. கண்டிப்பாக Raveena வை காப்பாற்றுறதுக்கு நிறைய விஷயங்கள் பண்ணுவாங்க. ஸோ Vichithra வும் விற்கு விக்ரமும் போனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. என்ன நடக்க போகுது தெரியல. சார் உங்களோட கருத்துல சொல்லுங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி எல்லாருமே கலாய்க்கும் போது ஒரு பெத்த தாய்க்கும் தந்தைக்கும் எவ்வளோ வருத்தம் இருக்கும், அதையும் இவர் புரிஞ்சிக்க மாட்டாரு. இதை புரிஞ்சிருந்தா இவர் வந்து இந்த மாதிரி கேமை கொடுத்துருக்க மாட்டார். உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கள். பாய் நண்பர்களே.